ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
உள்ள தெளிவாக இருக்கணும், நல்ல ஓய்வாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்ன்றோம். அனைத்து இருக்கும்போது இப்போ இப்போ இருக்கிற கா காலத்தை கேட்கும்போது கூட இனிப்பு நான் திருப்தியாக கொடுத்தாங்க, சர்க்கரை திருப்தியாக உண்டு, எல்லாம் உண்டு. இப்போ நாகரிகம் நாகரிகம் வர வர அநாகரிகம் மாறிக்கிட்டே போகுது. விஞ்ஞானத்துறை வளர்க்கும்போது வீண் செலவு இருந்துக்கிட்டே இருக்குது. அதை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான், அது ஓடணும் இதை ஓடணும் கண்டுபிடிச்சான். எதையும் நண்டு கூட பிடிக்க முடியல இப்பொழுது கடல் வந்து இருக்குது. விஞ்ஞானத்துறையில் ஏற்படுகிற கஷ்டங்களும் தொல்லைகளும் காண முடியாது இருக்கிறது. அந்த விஞ்ஞானத்தை நம்பக்கூடாதுன்னு சொல்ல பழைய பழைய காலத்து போல் வக்கை கன்று குட்டி தான் பால் வச்சு அது கடுக்குது. அது தோல் இருக்கிறதுனால தாய்ப்பால் தோல் இருக்கிறதால குடிக்குது. அது போல் வந்து புரிந்து புரிந்து தெரிந்து அறிந்து இது செய்யணும். போட்டு குழப்பிக்கணும் இருக்காத அது செய்துக்கிறேன்.
omsakthi. இந்த இனிய குரு நாளில் நம் bangaru Amma அவர்களிற்கு சித்தர் பீடத்திலோ அல்லது நம் இல்லங்களிலோ வழிபாடு செய்து தியானம் செய்து நம் குருவை போற்றி வணங்குவோம். குரு நாள் சிறப்புகளை பலருக்கும் எடுத்துச் சொல்வோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அடிகளாருக்கு குரு காணிக்கை வைத்து வழிபடு, அதனால் உனக்கு அருளும் உண்டு பொருளும் உண்டு. எதையும் உள்ளன்போடு செய், அதனால் உனக்குத்தான் பலன், அடிகளாருக்கு அல்ல என்பதை மறவாதே. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடக மாநிலம் காந்தி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டம் தொப்பூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் ஆட்டோ ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது அம்மாவோட பக்தர்.
அம்மா இல்லைன்னும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அம்மா இங்கே நடமாடிக்கொண்டு இருக்காங்க. அந்த தெய்வம் அம்மா. அம்மா பல சித்துக்கள் எனக்கு பண்ணியிருக்காங்க. அம்மா குழந்தை இல்லாமல் எனக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அம்மா சென்னை ஆன்மீக சுற்றுப்பயணம் வரும்போது அம்மா என்னை கூப்பிட்டு அருள்வாக்கு சொன்னாங்க, மகனே நீ கவலைப்படாத, உனக்கு நான் தருகிறேன் ஆண் குழந்தை. தை மாதம் வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை தரு தருகிறேன். டாக்டர் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். நீ செஞ்ச தொண்டுக்கும் பக்திக்கும் நான் கைவிட மாட்டேன் அம்மா சொன்னாங்க. இந்த ஆலயத்தை நான் காலை வைக்கும்போது அம்மா சொன்ன அருள்வாக்கு, மகனே நீ சரியான இடத்துக்கு வந்து விட்டாய், நீ வாழ்க்கையில் கரை சேர்க்கிற பொறுப்பு நான் ஏற்றுக்கொள்கிறேன் அம்மா சொன்னாங்க. அம்மாவோட மகிமையே மகிமை. அம்மா நீ இல்லைனாலும் எங்கள் மனசில் இருக்கிற அம்மா, அம்மா தெய்வமா நீ எங்களுக்கெல்லாம் கருணை காட்டி இன்றைக்கெல்லாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம்மா. அம்மா உங்களை மறக்க முடியாதும்மா. அம்மா அம்மா அம்மா.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அனைவரும் ஆன்ம உணர்வால் ஒன்றுபட வேண்டும். அனைவரின் ஆன்மாவும் ஒன்றே என உணர வேண்டும். இன்று உலக உயிர்கள் உய்வடைய வேண்டுமானால் ஆன்மீகம் ஒன்றுதான் அதற்கான வழி என்பது குரு உபதேசமாகும். கர்நாடகா மாநிலம் பெங்களூர் கே ஆர் புரம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் செவ்வாடை சக்திகள் கஞ்சி கலயம் மற்றும் அக்னி சட்டி ஏந்தி ஆடிப்பூர விழாவினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.